அவங்க அண்ணன் பொண்ணுக்கிறா பாரு பானுமதி, அவ எங்க கரம்பேறி கண்டாலா தெரியல.
கரமேறிங்க வந்துச்சா?
என் தலையில அர்த்தாங்க அவளை.
தலையை அறுத்துட்டாங்களா? ஐயோ சரியா, இப்ப எடை விட்டு தானே பொண்ணு கட்டினேன். இப்ப வாசனை நாத்தம் வந்துச்சா இல்லையா?
ஏய், என்னைக்கு நான் பானுமதியை கட்டியாந்தனோ 100 லட்சம் சோப்பு போட்டு பாரல்ல வந்து கரைச்சி என் பொண்டாட்டிய வந்து கோய் துவைக்கிற மாரி துவைச்சு எடுத்துட்டாங்க.
அப்படியே பொண்டாட்டி உள்ள விட்டு அப்பல இருந்து வரவே இல்லை.
அப்பயே போச்சு அந்த ஆட்டு போப்பு.
ஒரு நாலு பேர் கை விடு.
வாரில் தூக்கி சேர்த்துட்டாரு.
தொக்குற மாதிரி கைவணும், என் பொண்டாட்டி நல்லா கைவணும்.
சரி சரி
அதான போச்சா.
மகாராஜா,
மறுபடியும் என் பிள்ளைக்கு நானே போனேன் தாம்பளம் வாங்கடா
சரி உனக்கு தான் வந்து இது மாதிரி பண்ணிட்டாங்க.
பண்ணிட்டான். நானே போய் இந்த கம்யூனிட்டிகிட்ட போய் தாம்பளம் வாங்கினேன்.
உங்க பிள்ளை யாரு? லக்கணகுமார்.
லக்கணகுமாரனுக்கு திருமணம் முடிக்கிறதுக்காக உங்ககிட்ட போய் நான் தாம்பளம் வாங்கிக்கணும் மாத்திரம்.
இவங்க மகளையா?
ஆமா, சுந்தரியா அந்த அபிமன்னம் புள்ளக்கிறான் பாரு, அர்ஜுனம் புள்ள அபிமன்ன, அவனுக்கு கூட்டி வச்சுட்டான்.
சுந்தரிக்கு. பொண்ணு கேட்டீங்களா? அர்ஜுன பிள்ளை. ஆமா, இதே வேலை தானே உனக்கு?
ஏன்னா முதல்ல தான் தாம்பாளத்தை மாத்தினேன், மறுபடியும் என்னத்துக்கு தாம்பாளத்தை மாத்த வந்தா?
ஏண்டா எனக்கு தான் வந்து அவனுக்கு கூட்டி வச்சுட்டான்.
சரி,
என் பிள்ளைக்கு போனா அதே அவனுக்கு அர்ஜுனன் புள்ள அபிமன்னு கூட்டி வச்சுட்டான்.
நீங்க இப்படியா பேக்காட்ட ஏமாந்து கிடப்பீங்க.
அப்ப நான் தாமலம் மாத்துறது நான் பேக்குமே தான் கிடக்குறேன்.
சரி விடு,
இந்த கம்யூனிட்டி பையன் அப்ப நான் என்னன்னு கேட்கறேன், அவனை
என்னன்னு கேளு மகாராஜா.
கூட்டி வச்ச பையன்னு கேட்கறதா இல்லையா?
நீ கேளு, நீ கேளு.
கோயந்தானாக கூஜா தூக்கின்னு போடுறான் அந்த தெவடியா பசங்களுக்கு.
ஏன் மகாராஜா, அவங்களுக்கு தான் திறமைக்கு கூட்டி வைக்கிறாங்க, உனக்கு இல்லையே.
திறமை இல்லைன்ற நான் யாரை கூட்டி வச்சேன்? நானா கூட்டி வைக்கிற பையனா நானு?
நம்மளுக்கு தான் இல்லையா?
உனக்கு அந்த திறமை கிடையாது.
டேய் டேய் கொக்கு பீ நாமக்காரா, டேய் காக்கா கண்ணா,
பத்தியா நாமத்தை வந்து என்ன பேசுறத பத்தியா?
ஏரியா கொக்கு பியா ஏன் எதுவும் கிடைக்கலையா?
கொக்கு பீ தானே, அதான்டா வெள்ளையா இருக்கும், அதை போய் போட்டுக்கிறாங்க.
சரி மகாராஜா.
மருகா துரியோதனா, பஞ்சாவாரை சிறிய பசுகள் என்று எண்ணாதே, பலமர்கள் எண்ணாதே.
டேய் யாரா?
துரியோதனா, ஆண்டவருக்குரிய பாகத்தை கொடுத்துட்டுனா ராட்சி, இல்லைன்னா சண்டையில தான் நீ சந்திக்கணும்.
டேய் 100 ரூபாய்
ஆ
ஏய் கோவமா போவாதடா.
சில்லறைய கொடுத்தா எடை கம்மியாட்டி பசங்களுக்கு உங்களுக்கு என்ன தெரியாது.
ஆ ஆ
எப்படியா 100 ரூபாய் சில்லறைய கொடுத்தா அவனுங்களுக்கு என்ன தெரியாதுடா?
யாருக்கு?
யாருக்குமே என்ன தெரியாதா?
எனக்கு என்ன தெரியாதா?
இந்த எடை கம்மியாட்டி பையனுக்கு எடை தெரியாது.
ஏன் மகாராஜா?
என்ன
இவன் கருப்பு, இவன் ஆடு மேய்க்கிறான் பாரு, ஆடு கருப்பு, கம்பளி கருப்பு, இவன் கோல் கருப்பு, சாப்பாடு எது போற பாரு மொந்த கருப்பு, கூழ் கருப்பதற்காக பணம் கொடுக்கிற உப்பு ஏத்து போறான் பாரு, பணம் கொடுக்கிற கருப்பு, இவனோட திரியிற நாய் கருப்பு, மொத்தத்திலே தேவடியா பையன் என் இடத்துக்கு செருப்புடா நீ.
கம்பளி கருப்பு, கோலம் கருப்பு. ஆமா, அப்புறம் ஆமா, ஐயோ, ஆமா,
என்ன மரியாதை இருக்கட்டும், உன் மரியாதை எத்தி நாளைக்கு நாளைக்கு பாக்குறேன்.
டேய் எப்படி 100 ரூபாய் செல்றது தெரியுமா?
சில்லறை மாத்தி குதிரை என்ன மாட்டாங்களா?
செல்ற மாத்தி கொடுத்துட்டுனா இவன் ஆட்டோ ஓட்டி போவான்.
சரி,
என்னன்னு ஆட்டோ ஓட்டி மேய்க்கிறதுக்கு ஓட்டி போவான்.
ஆமா,
கம்பளியை போட்டுட்டு 1 2 3 4 10ன்னு எண்ணுவான். அந்த திருட்டாடு நோவார் கொல்லில போய் இறங்கும் அவங்க கொல்லில.
அப்புறம்
அந்த எண்ணெய் சில்லறைய தனி வச்சா தானே மறுபடியும் எண்ண முடியும்.
அப்ப அதுக்கப்புறம் தான் வரும் கணக்கு.
மறுபடியும் என்ன தானே வரும்.
ஆமா,
ஒன்னா குமிச்சிட்டு ஆட்டை போய் ஓட்டி வருவான்.
ஓட்டின்னு வந்துட்டு
மறுபடியும் அங்க போய் போட்டுட்டு அங்க போய் உட்காந்து 1 2 எழுதுவான்.
முதல்ல இருந்து
மறுபடியும் ஆட்டை குமிச்சிட்டு ஆட்டை போய் மடக்க போவான்.
அப்ப போயிட்டுக்கோ
போயதுக்கும் இதே வேலை தான்.
முழுசா வேறா.
10க்கு மேல போக மாட்டானுங்க. 100 ரூபாய் சில்லறையை கொடுத்தா என்ன தெரியாத கம்மி அடிப்பியா? யாரா வர்றா போய் சொல் பேர் சைட் சொல்றது?
மருகா, பாதி பாகம் கொடுக்க முடியாதா?
ஆமாண்டா.
5 தேசம் வேண்டாம். இந்திரபிரஸ்தம், யமபிரஸ்தம், காண்டபிரஸ்தம், வாரணாவதம், ஐவந்தி, இந்த 5 தேசம் கொடுத்துரு. நாங்க உண்மையா உங்களுக்கு கொடுத்துறேன்.
மகாராஜா
எனக்கு கப்பங்காட்டுற நாடு அந்த 5 தேசம் தான்.
குடுத்துரு மகாராஜா, நம்ம குடுத்துட்டு நம்ம சரிக்கிட்டு போயிடலாம்.
நம்ம கொடுத்துட்டு நான் புடங்கத்தான்.
இங்க கடை வச்சுக்கலாம் நம்ம.
எது சேவிங் கடை?
ஆமா, நீ சரிச்சிரு, நான் கலாப்பட்டில் உட்காந்துக்கிறேன்.
நீ முடிவாரி போய் போட மாட்டியா?
அதுல ஆளுக்குது.
5 தேசமும் கொடுக்க முடியாதா?
முடியாது.
5 ஊரு, 5 ஊரும் கொடுக்க முடியாதா?
டேய், ஒரு ஈனுடைய கால் எவ்வளவு இருக்கும்? அந்த ஈ கால் உக்கார கூட பாண்டவர்களுக்கு பாகம் கிடையாது.
ஈயது இருக்க பூமியிடம் அது கொடை என்று வாயினால் சொல்லி இந்த வையகமும் ஆண்டிருந்தார். தாயில்லா பிள்ளை போல் தவிக்கின்றார் பாண்டவர்கள். காயமே இல்லாவிட்டால் சண்டைக்கு கை தட்டி பாண்டவருக்கு ஈக்கால் நாட்ட இடம் கிடையாது என்றால் பாண்டவருக்கும் உனக்கும் 48 விஷ்ணுமுல குரு சேர்த்து சண்டை செய்து யார் ஒருவர் வெற்றி பெறுகிறார்களோ அவர்களுக்கே நாடுன்னு என் கரத்துல சத்தியம் பண்ணு.
டேய், கை போட்டு கொடு நீ என்ன கலரியில் வளர்ந்து நின்று கை பாட்டு பாட வந்த, கை பாட்டு பாட வந்த நாத கிருஷ்ண வேதாவதா செம்மை பொருந்திய தனரகை கரம் என்னுடைய கரம். என் கையை வச்சனா வளர்ந்துக்கினே இருக்கும். அது ஆடு மாடு மேய்க்கிற கரம், ஆட்டு மொப்ப அடிக்கிற கரம்.
இந்த கரமா என் கரம்?
ஒரு மகாராஜா கரம் அதுல படலாமாடா?
அத நகத்துல சத்தியம் பண்ண முடியாதா?
சத்தியம் பண்ண முடியாது.
சரி, இந்தா என் கோல்ல தான் அடிச்சு சத்தியம் பண்ண.
டேய், என்னது என்ன இங்க கொண்டாந்து வைக்கிற கூட்டு கை போட்டு கொடு நீ என்ன?
கோல்ல சத்தியம் பண்ண.
டேய், செங்கோல் பிடிக்கும் கையால் பங்காளிகள் பாகம் கேட்க, பங்காளிகள் பாகம் கேட்க நாதா கிருஷ்ணா வேத. டேய், செம்மை பொருந்திய செங்கோல் என்கிட்ட இருக்கு. அது ஆடு மாடு மேய்க்கிற கோல்.
ஆமா, அடிக்க முடியாதா?
தட்டலாமா? தட்டலாமாடா?
தட்ட முடியாதா? சரி, என் கையிலயும் அடிக்க முடியாது, என் கோல்லையும் அடிக்க முடியாது.
வேற ஒரு இடத்துல
அது இருவர் துஜாவன கம்பம், அந்த கம்பத்தில் அடித்து சத்தியம் பண்ணு.
டேய் கம்யூனிட்டி பையா, ஒரு எள்ளுடைய முளைப்பு எவ்வளவு இருக்கும்? எள் முளைவு அளவு கூட பாண்டவர்களுக்கு பாகம் கிடையாது.
சரி, நீ கொடுக்க தேவையில்ல, விட்டு சத்தியம் பண்ணி கொடு சண்டைன்னு.
சபாஸ், நீ சொன்ன வார்த்தை சாதித்து கேட்பதால் நாடு தருவதில்லை. பூபாசம் என்னை உரைத்திடாதே. ஓஹோ, உன் மொழியை கேட்க மாட்டேன். தீபாசமாகவே யுத்தம் செய்து தீரமறிய நான் அறிய காண வேண்டும். ஆபாசம் என்னே உன்னிடாதே. ஆரண்யம் போக சொல்லலாமாய் தானே. ஏய் கோபாலா, என்னாறு 48 யோசனை வித்திரமுள்ள குருசத்திரத்தில் என் சேனைகள் 11 அக்ரோணி சேனை, பாண்டவனுக்கு 7 அக்ரோணி சேனை.
கோபாலா. ஆமா.
அவரவர் கரத்திலே ஆயுதம் தாங்கிய யுத்த போர் முகப்பில் யார் யாரை வெற்றி அடைகிறார்களோ அன்னவர்களுக்கே நாடு. இதன் மத்தியில் என் பிராணம் உள்ளவரை பாண்டவர்களுக்கு ஊசி ஊசி நாட்டை இடம் கொடுக்க மாட்டேன். இதுவே சத்தியம்.
சரி சரி, இருவராயும் சமதம் துரியோதனாக்கியல் பரிரதம் தேர் நாளை படையுடன் வருவதற்கு நெறி உரத்தபடிக்கு நேமக படிக்கு நாளை சதி வர சூரியன் உதயம் முன்னே குருஷேத்திரம் வருவாயே. ஐயா துரியோதனா, உன்னை
ஏய், மருகான்னு சொல்லாதடா, ஓடாடே வாங்கி கொடுக்கடா.
நம்பிதான் போறேன். நாளைக்கு காலையில சூரியன் உதயத்துக்கு முன்னால படுகளத்தான் ரணகளத்துக்கு நீ வர்ற. அங்க வந்து பாப்போம், சண்டையிட்டு யார் வெற்றி பெறாங்கன்னு அங்க பாப்போம். நீ அங்க வா, நீ வா, அங்க பாப்போம்.
போடா போடா போடா. காவலன், அந்த சேனைகளை கொண்ட.